காய்ச்சல் உடலுக்குள் பண்ணும் நல்ல விஷயங்களை பாருங்க. இனிமே காய்ச்சல் வந்தால் பயப்படாதீங்க. காய்ச்சல்னு சொன்னாலே பலரும் பயப்படுறாங்க. உடல் சூடாகுது, வியர்வை வருது, தலைவலினாலே நம்மளே பதறி போயிடுறோம். ஆனா உண்மையில காய்ச்சல் ஒரு நோய் இல்லை. இது நம்முடைய உடல் சொல்லும் ஒரு எச்சரிக்கை சத்தம் மாதிரி. நீ ஓய்வு எடுக்கணும், நீ அதிகம் வேலை பார்த்துட்டே இருக்கிறன்னு உடல் சொல்லும் ஒரு வழிதான் இது. உடம்புக்கு ஓய்வு கிடைக்கணும், அதற்காக தான் காய்ச்சல் வருது. காய்ச்சல் வந்த நேரத்துல பசி போகும், சாப்பாடு சுவை இல்லாம இருக்கும், நாக்கெல்லாம் கசக்கும். இதெல்லாம் உடல் செய்யும் திட்டமிட்ட வேலை தான். ஏனென்றா அப்போ உடல் முழுக்க நோய் எதிர்ப்பை உயர்த்தி கொண்டிருக்கும். சாப்பாடு செரிக்கிற சக்தியை வெளியே செலவழிக்காம உடலுக்குள்ளேயே நோய் எதிர்ப்பு போருக்கு பயன்படுத்தி கொள்ளுது. அதனாலதான் நம்மளால சாப்பிட முடியாது. உடல் தன்னைத்தானே சுத்தம் செய்யும் ஒரு நிலை தான் அது. சிலர் காய்ச்சல் வந்தா குளிரில் கிடக்க கூடாது, உடனே மருந்து எடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அது ஒரு உடல் கிருமிகளை அழிக்க வெப்பநிலையை உயர்த்தும் செயல்பாடு. அந்த வெப்பத்துல தான் கிருமிகள் உயிர் வாழ முடியாது. அதனாலதான் காய்ச்சலை அடக்க முடியாம உடலுக்குள்ள சிறிது நேரம் கொடுத்து ஓய்வெடுக்க விடணும். இதுதான் உடலுக்கு சிறந்த சிகிச்சை. நம்ம வீட்டிலேயே இதை குறைக்க சில எளிய வழிகள்லாம் இருக்கு. குளிர்ந்த தண்ணீரில் நனைந்த வெள்ளை துணியை நெற்றியில வைத்து கொள்ளலாம். கால் மூட்டுகளுக்கு பின்னாலையும் அதே துணியை வச்சுக்கலாம். இதனால உடல் வெப்பம் சீராகிறதோட தலையில சூடு ஏறாம தடுக்கும். இந்த மருந்து மாதிரி இல்லாம ஆனா உடல் தன்னிச்சையா அமைதியாக உதவும் இயற்கையான வழி இது. அடுத்த காரணம் உடலுக்குள்ள தேங்கி கிடக்கும் கழிவுகள். நீண்ட நேரம் வேலை பார்க்கறது, தூங்காம இருக்கிறது, மன அழுத்தம், தவறான உணவு பழக்கம், இது எல்லாமே சேர்ந்து உடலுக்குள்ள நச்சுக்களை உருவாக்கும். இதை வெளியேற்ற உடல் காய்ச்சல் என்ற இயற்கை சுத்திகரிப்பு முறையை பயன்படுத்துகிறது. இது ஒரு பாடி கிளீனிங் மோட் மாதிரி தான். மற்றொரு முக்கியமான காரணம் நோய் எதிர்ப்பு சக்தி. கிருமிகள் உடலுக்குள்ள நுழைஞ்சதும் நோய் எதிர்ப்பு மண்டலம் அதை எதிர்கொள்ள துவங்கும். அதற்காக உடல் தன்னைத்தானே சூடாக்குது. அந்த வெப்பத்துல தான் கிருமிகள் அழியும். அதனாலதான் காய்ச்சலை உடனே மருந்தால அடக்குறது நல்லதில்ல. உடல் தனது போராட்டத்தை முடிக்க சில நாட்கள் எடுக்கும் தான். அதனால காய்ச்சல் வந்த உடனே பயப்பட வேணாம். ஓய்வெடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, பழச்சாறு, கஞ்சி மாதிரி லேசான உணவுப் பொருள் எல்லாம் எடுத்துக்கோங்க, நல்லா தூங்குங்க. காய்ச்சல் என்பது உடல் சொல்லும் ஒரு அறிவிப்பு. நான் எனக்காக போராடி கொண்டிருக்கிறேன் என்று அதை எதிரியாக நினைக்காம உடலின் மொழியை புரிஞ்சுக்கிட்டோம்னா காய்ச்சல் ஒரு நண்பனா மாறிடும். தொடர்ந்து மூணு நாட்களுக்கு மேல காய்ச்சல் இருந்தா மருத்துவமனைக்கு போங்க.